அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். எல்லாருக்கும் Eid-ul-fitr பெருநாள் வாழ்த்துக்கள். இந்த பெருநாள் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. கொஞ்சம் வந்து பிஸியாகவே போயிட்டு இருந்துச்சு, அதனால தான் எடிட் பண்ணி போட முடியல. பெருநாள் அன்றைக்கி முதல் நாள் நைட்லேருந்தே தான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரா வந்து குக்கீஸ் தான் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இது வந்து நியூட்ரலா தாட் தான் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுவுமே இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. நாங்கள் செய்ய செய்ய வந்து வீட்டில் இருக்கிறவங்களே எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கிறோமா, அதனால காலி ஆகிட்டே இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னுமே செஞ்சிட்ருக்கோம். என் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலமையில தான் இருக்குது இப்போதைக்கு. நாளைக்கு வந்து பெருநாள் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ டின்னர் வேலைலாம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பரோட்டாக்கு தான் மாவு பிசைஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மா மைதா மாவு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். கிச்சனை பற்றி இது பண்ணாதீங்க, ஏன்னா ரொம்ப மோசமாக தான் இருக்குது இப்போதைக்கு. ஏன்னா வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே வேலை பார்க்க முடியல. ஸோ வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து மைதா மாவு எடுத்துக்கலாம். இது வந்து பரோட்டா செய்கிறதுக்கு தான். இதோட ரெசிபிலாம் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால் ரெசிபிலாம் வந்து பெருசாக ஷேர் பண்ணல. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மைதாவில் வந்து ஒரு முட்டை வந்து சேர்த்துருக்குறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் ஜீனியும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா மில்க் பவுடர் வந்து நான் எப்போதும் சேர்த்துக்குவேன். மில்க் பவுடர் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து இப்போ ஃப்ரெஷ் மில்கே வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எப்போதுமே வந்து ஸ்டாண்ட் மிக்சரில் போடுவேன். ஸ்டாண்ட் மிக்சரில் போடுறதை விட எனக்கு கையால் பிசைஞ்சால் தான் நல்லா வர மாதிரி இருக்குது. அதனாலே வந்து கையால் இன்றைக்கி பிசைஞ்சிருக்கேன். ஸோ மாவு வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சாச்சு. நான் எப்போதுமே நைட்டே வந்து மாவு பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டை போட்டு வச்சுருவேன். காலையில் வந்து வளர்த்திக்கலாம் அப்படின்னு. இப்போ இந்த மாவெல்லாம் உருண்டை போட்டு வச்சுருக்கோம்ல, இதெல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி ஒரு பெரிய ட்ரேயில் வந்து வச்சிடலாம். இப்போ அந்த மாதிரி வச்சோன்னா காலையில் நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமையே இருக்கும். இப்போ இது எல்லாத்துலேயும் வந்து நான் எண்ணெய் வந்து தடவி வச்சிட போகிறேன். எண்ணெய் தடவி வச்சோன்னா காலையில் எண்ணெயில் நல்லா ஊறி இருக்கும். ஸோ நமக்கு ப்ராட் பரோட்டா வந்து வளர்த்துறதுக்குமே ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாகவே வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெயை வந்து நம்ம யூஸ் பண்ணி கூட பரோட்டா வந்து சுட்டுடலாம். ஸோ அதனால் எண்ணெயில் நல்லா ஊறுற மாதிரி வந்து நிறையா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து ஹெல்த்தியான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹெல்த்தி கிடையாது. நானுமே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிலாம் வீட்டில் பரோட்டா செய்ய மாட்டேன். ரொம்ப ரேர் தான் வீட்டில் செய்கிறது.
நாளைக்கு பெருநாள் தானே, அதனால் வந்து சரி பரோட்டா செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு தான் செய்கிறேன். என்றைக்காவது ஒரு நாள் செய்கிறோம் அப்படிங்கிறப்ப ஓகே தான். ஆனால் அடிக்கடி இந்த மாதிரி வந்து பரோட்டா செஞ்சு செய்கிறது நல்லது கிடையாது. இப்போ இந்த மாதிரி எண்ணெயில் வந்து நல்லா கோட் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் காலையிலேயே இட்லி மாவு அரைச்சதெல்லாம் லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருந்தேன். இப்போ இட்லி மாவுலாம் கொஞ்சம் நல்லா உப்பி வந்திருக்குது. இன்னுமே நல்லா உப்பி வரட்டும். ஸோ அதனால் அப்படியே வச்சுருக்கிறேன். இப்போ நைட்டு டைம் பார்த்திங்கன்னா டுவெல் ஃபிஃப்டீனுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த வேலை மட்டும் தான் நான் இப்போதைக்கு முடிச்சிருக்கிறேன். இன்னுமே தான் வந்து மட்டன் கறி வைக்கணும். இன்னும் நிறையா வேலை இருக்குது.
யார் என்னோட அக்கௌண்ட்?
இப்போ டைம் பார்த்திங்கன்னா டுவெல் ஃபிஃப்டீன் ஆகுது. நாங்கள் வந்து வீட்லேருந்து கிளம்பிட்டோம். எங்கள் ஏரியாவே வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. ரொம்ப அமைதியாக. இவங்க ஒருத்தவங்க மட்டும் தான் வெளில போயிட்டுருக்காங்க. நாங்கள் தான் அப்படி போகிறோன்னா இவங்களும் எங்கே போகிறாங்கன்னு தெரியல. எங்கள் ஏரியா அப்படி தான் புகை மூட்டமாக இருந்துகிட்ருக்குது. ஒரே பனி, சரியான பனியாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபாரா வந்து இந்த இடத்துல தான் வந்து யூட்டர்ன் பண்ணுவாள். அதனால் இந்த இடத்துல யூட்டர்ன் பண்ணிகிட்ருக்கிறா. நம்ம வீடு வந்து கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்க்க எப்படி இருக்குன்னு இங்கேருந்து பார்த்தா தெரியும். அங்கே அங்கே தெரியுது பாருங்கள், நல்லா வெளிச்சமாக பளிச்சுன்னு. நம்ம வீட்டில் மட்டும் தான் நல்லா பளிச்சுன்னு லைட்டு போட்டிருக்கோம். ஏன்னா நாங்கள் மட்டும் தான் இந்தியன் முஸ்லீம் வந்து இந்த ஏரியாவில் இருக்கோம். மற்றவங்க எல்லாம் சைனீஸ் தான் இருக்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தெரியுதுல, இதுதான் நம்ம வீடு, லாஸ்ட்டு வீடு.
ஜாமத்தில் நாங்கள் எதுக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குக்கீஸ் லைட்டு போடு லைட்டு போட இந்த குக்கீஸை கொண்டு போய் கொடுத்துட்டு வர தான் போகிறோம். என்னோட மருதாணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஸ்டைல் வந்திருக்கு.
ஸோ இந்த குக்கீஸ் எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரெண்டு வீட்டில் வந்து கொடுத்துட்டு வந்துடலாம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் ஃபாரா பண்ணாங்கல்ல, அது அப்படியே போய் கொடுத்துட்டு வந்துடலான் தான். நாளைக்கு வந்து பெருனா வந்துடும், அதுக்கப்புறம் கொடுத்தா நல்லா இருக்காது. அதுக்கு முன்னாடியே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். வேறு எங்கேயும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற நம்ம ஃபிர்தோசக்கா வீட்டுக்கு தான் வந்து போகிறோம். ஏன்னா வந்து ரொம்ப பக்கத்துலேயே தானே இருக்கிறாங்க, டக்குன்னு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் ஃபாராமாவும் கிளம்பி போயிட்டுருக்குறோம்.
ஃபிசோ ஃபிசோ மாமி வீட்டுக்கு டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க.
டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. என்ன டெக்கரேஷன்?
தோ லைட் போட்டுக்கு.
ஆ, அதான் பெருநாளைக்கு லைட் லைட்லாம் போட்டிருக்காங்க.
நம்மளோட ஃப்ரெண்டு வீட்டில் பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஈத்க்காக டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. நானுமே இப்போ தான் வந்து பார்க்குறேன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. அந்த இடையில இடையில வந்து ஒரு லைட் அப்படியே பளிச்சுன்னு எரியுதுல, அது செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. நானும் இப்போ தான் பார்க்குறேன்னா அதனால ரொம்பவே நல்லா இருக்க மாதிரி தெரிஞ்சுச்சு. வீட்லேயுமே உள்ளே வந்து லைட்டெல்லாம் போட்டு சூப்பராக வந்து வச்சுருக்குறாங்க. வீடே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. டிவியில் வந்து கபோர்ட லைவ் வீடியோ தான் வந்து ஓடிட்டுருக்கு. அதில் ஓதுறதையும் கேட்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கு.
நெக்ஸ்ட்டு வந்து வட்டலப்பமும் வந்து செஞ்சாச்சு. இதோட ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணல. அப்படி உங்களுக்கு வேணும்னா நான் இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி நிறையா ஈத் vlogல வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுனால இதில் வந்து நான் ஷேர் பண்ணலை. இப்போ நான் வந்து மட்டன் கறி தான் வைக்க போகிறேன். ஆக்சுவலாக வந்து மட்டன் கறி எப்போதுமே ப்ரெஷர் குக்கரில் வந்து நான் வச்சுருவேன். ப்ரெஷர் குக்கரோட விசிலை வந்து காணும், ரொம்ப நேரமாக தேடியும் கிடைக்கல அப்படிங்கிறதுனால இந்த இன்ஸ்டன்ட் பாட்டில் வந்து நான் செய்கிறேன். நானுமே வந்து ஃபஸ்ட் டைமாக தான் இன்ஸ்டன்ட் பாட்டில் வந்து மட்டன் கறி வந்து வைக்கிறேன். மட்டன் வந்து நான் வேக வச்சுருக்கேன், ஆனால் வந்து கறி மாதிரி நான் வச்சது கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் அப்படிங்கிறதுனால உங்கள் கூடயே ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன், வெங்காயம் சேர்த்துருக்கிறேன், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக இதை வந்து கொஞ்சமாக உப்பு வந்து நம்ம சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கிறப்ப ரொம்பவே குயிக்காக வதங்கிரும். இப்போ இந்த உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இதில் நான் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். இதை சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனையும் போகிறதுக்கு நல்லா வதக்கிக்கலாம். என்ன ஒன்றுனா இந்த பாட் வந்து பார்த்திங்கன்னா நான் வதக்கிறப்ப அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குது. ஏதாவது துணி வச்சு புளிச்சிக்கிட்டு வதக்குனா வதக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து வெயிட் எதுவும் இல்லைல்ல, அதனால் இது வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துட்டு நான் வந்து வதக்கிக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாத்தூள் வந்து அந்தளவுக்கு காரம் இருக்காது. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் பீசஸ் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி எல்லா மட்டன் பீசஸையும் சேர்த்தாச்சு. ஆக்சுவலாக வந்து இதில் போடுறப்பயே நான் ஒரு டவுட்டோடையே தான் நான் வந்து போட்டேன், இது வேகமாக வேகாதா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி மட்டன் கறிலாம் நான் குக் பண்ணது கிடையாது. மட்டன் வந்து ஒரு டைம் வந்து வேகலை அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து வேக வச்சு பார்த்தா அப்போதைக்கு நல்லா வெந்திருந்துச்சு. அந்த ஒரு நம்பிக்கையில் மட்டும் தான் இன்றைக்கி வந்து நான் இதில் செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். வேறு வழியுமே கிடையாது. ஏன்னா என்கிட்ட பெரிய குக்கர் வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதோட விசிலை தான் வந்து இப்போதைக்கு காணும். ஸோ இப்போ வேறு விசில் போட்டும் வந்து வேக வைக்க முடியாது. அதனால தான் இதில் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கிறேன். நல்லா வந்துச்சுன்னா கண்டிப்பாக இதிலே தான் நான் நிறைய டைம் நிறையா குக் பண்ணுறதா தான் இதில் தான் பண்ணி ஆகணும். இப்போ நான் இன்றைக்கி வந்து ஒன்றரை கிலோ ஒரு ரெண்டு கிலோக்குள்ளே உள்ள ஒரு மட்டன் தான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் கறி வந்து நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக தான் வந்து நான் செய்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து நம்ம வீட்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் கொஞ்சம் அதிகமாகவே நான் செய்கிறேன். இப்போ வந்து இதில் தயிர் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா வந்து நான் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் எப்போதுமே நான் மட்டன் மசாலா சேர்த்தாலும் தனியாக சேர்த்துக்குவேன். மட்டன் மசாலா சேர்க்குறப்ப வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு மிளகுத்தூள் சேர்க்குறதுனால கொஞ்சம் காரமாக நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் நான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா வந்து இதில் வந்து ஃபஸ்ட் டைமாக நான் வந்து இந்த இன்ஸ்டன்ட் பாட்டில் குக் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி அதிகமாக நான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் வந்து டைமர் நான் செட் பண்ணிவிட்டு லிட் போட்டு கவர் பண்ணி நான் குக் பண்ணிக்க போகிறேன். டைமர் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து நான் டைமர் செட் பண்ணுறேன். ஒரு ஒரு இன்ஸ்டன்ட் பாட் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும். என்னோடய இன்ஸ்டன்ட் பாட்டில் வந்து நான் இப்போ தான் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால ஃபார்ட்டி மினிட்ஸ் டைமர் வந்து செட் பண்ணியிருக்கிறேன். உங்கள்கிட்ட இன்ஸ்டன்ட் பாட் இருக்குன்னா அதில் எந்த மாதிரி செட்டிங்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் செட் பண்ணிவிட்டு குக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த லிட் போட்டு கவர் பண்ணி குக் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை குக் பண்ண வச்சுட்டு நான் கிச்சனை க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஓரளவுக்கு கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. காலையில் எந்திரிச்சு வந்து பார்க்குறப்ப நமக்கு கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். இங்கே வந்து பரோட்டாக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன் பாருங்கள். அப்புறம் இங்கே வந்து வட்டலப்பம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் பாட்டில் வந்து மட்டனும் வேக போட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, அதுக்குள்ளே அது குக் ஆகிரும். பாலையும் வந்து நைட்டே வந்து இப்போ காய்ச்சி வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்சு வந்ததுக்கப்புறமா எல்லாருமே காஃபி கேட்பாங்க. ஸோ காஃபி போட்டு கொடுத்துர்லான்னு. இதில் வந்து கொஞ்சம் கா பால் தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் காலையில் வேணால் தேவைப்பட்டால் காய்ச்சிக்கலாம் அப்படின்னு. இப்போ இதுவும் பார்த்திங்கன்னா குக் ஆகி முடிச்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து போய் தூங்க வேண்டியது தான். ஏன்னா வந்து இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா டிஷ்வாஷரையும் ஆன் பண்ணி விட்டுறேன். எல்லாத்தையும் டிஷ்வாஷரில் லோட் பண்ணியாச்சு இருந்த ஜாமான்லாம். இப்போ இதை ஆன் பண்ணி விட்டுட்டு போய் தூங்க வேண்டியது தான். இன்ஷால்லா காலையில் வந்து இந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஆறு மணிக்கு தான் நான் வந்து எந்திரிச்சிருக்கிறேன். எந்திரிச்சதுமே வந்து ஃபஸ்ட்டு வேலையாக கிச்சனுக்கு தான் வந்து வந்திருக்கேன். கிச்சனில் ஏன்னா நைட்டு வந்து நம்ம மட்டன் வேக வச்சுருந்தோம்ல, அது ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அது திறந்து கூட பார்க்கல. சரி ஃபஸ்ட்டாக வந்து நம்ம அதை செக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். இது வந்து நேற்று உள்ள ப்ரௌனி இது எல்லாத்தையுமே இங்கே ஐலாண்ட் மேலே வச்சுருக்கேன். ஏன்னா ஐலாண்ட் மேலே வந்து அந்த அளவுக்கு எறும்பு வராது அப்படிங்கிறதுனால இங்கே வச்சுருக்கேன். மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து வீட்டில் நிறையா எறும்பு வரும். ஸோ அதனால தான் எடுத்து இங்கே வச்சுருக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு நம்ம இன்ஸ்டன்ட் பாட்டை செக் பண்ணிடலாம். ப்ரெஷர்லாம் வந்து ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக வந்து இந்த பக்கம் திருப்பி வச்சிட்டோன்னா அது வந்து ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடும். நான் வந்து ஆனால் அப்படியே தான் நான் வச்சுட்டு போயிருந்தேன், சீல்லே தான் வச்சுட்டு போயிருந்தேன். அது வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிடுச்சு. இப்போ ரிலீஸ் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இப்போ மட்டன் எப்படி வெந்திருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணலாம். ஆனால் திறக்கிறப்பவே நல்லா மணமாக நல்லா சூப்பராக இருந்துச்சு.
மட்டன் வெந்திருக்காங்கிறத மட்டும் செக் பண்ணிடலாம். மட்டனை மிக்ஸ் பண்ணுறப்பவே வந்து எனக்கு தெரிஞ்சது இதெல்லாம் போன்லேருந்தே கலண்டு வருது பாருங்கள். நல்லாவே சூப்பராக வந்து குக் ஆகியிருக்கு. உண்மையிலே வந்து இந்த ட்ரை வந்து சக்ஸஸ் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை நான் வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லாவே சூப்பர் சாஃப்டாக குக் ஆகி வந்திருக்கு. காலையிலேயே எந்திரிச்சு வெளியில் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு எப்போதுமே வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த ஜன்னல் திறக்கிறப்ப நிறையா குருவி சத்தம் கேட்குமா, அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம நம்ம செஞ்ச குக்கீஸ், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து செஞ்சு கொடுத்தது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கடையில் வாங்கினது எல்லாத்தையும் எடுத்து இங்கே வச்சுருக்கிறேன். ஸோ வேணுங்கிறப்ப எடுத்து அப்படியே சாப்பிட்டுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக. இது வந்து ஃபாரா செஞ்ச தாட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் இயர் வீடியோலேயே நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இதோட ரெசிபி. அதனால தான் இப்போ வந்து ஷேர் பண்ணலை. நெக்ஸ்ட்டு அடுத்தது திரும்பியும் கிச்சனுக்கு வந்தாச்சு. நான் வந்து காலையிலேயே ஃபஸ்ட்டு பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷீர் குர்மா தான். இது வந்து எப்போவுமே எல்லா பெருநாளைக்குமே ஃபஸ்ட்டாக வந்து பண்ணிடுவோம். இப்போதும் எங்கள் வீட்டில் இதுதான் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால நானும் வந்து இதையே வந்து கண்டினியூ பண்ணுறேன். இப்போ ஷீர் குர்மா பண்ணுறதுக்கு இந்த பாட்டில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பால் வந்து நல்லா திக்காகும் அப் திக்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் வந்து சேர்த்துட்டு நான் வந்து பால் காய்ச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பாலை நல்லா காய்ச்சிடலாம். ஏற்கனவே பக்கத்தில் வந்து பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பசும்பால் தான். அந்த பால் வந்து நான் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா பசும்பால் கிடைக்கிறதே வந்து இங்கே கஷ்டம். ஸோ பசும்பாலில் வந்து காஃபி போடுறதுக்கு மட்டும் தான் நான் வச்சுப்பேன். நெக்ஸ்ட்டு வடை மாவு வந்து நைட்டே வந்து அரைச்சி வச்சாச்சு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து கட் பண்ணி சேர்த்துடலாம். ஸோ இதை வந்து சேர்க்காம தான் நான் வச்சுருந்தேன். எப்போதுமே நைட்டே வந்து கட் பண்ணி போட்டு வச்சுருவேன். இன்றைக்கி வந்து மறந்துட்டேன், சரி காலையில் போட்டுக்கலாம் அப்படின்னு இருந்தாச்சு. நெக்ஸ்ட் இங்கே பால் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சிருச்சு. இதில் வந்து நம்ம சேமியா வந்து சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தான் செய்கிறேன், ரொம்ப நிறையாலாம் செய்யலை. நிறையா செஞ்சாலும் அப்படியே கிடக்குது. அதனால சரி கொஞ்சமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக செய்கிறேன். நெக்ஸ்ட்டு இதில் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கண்டென்ஸ் மில்க் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமா சுகர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சுகர் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஈஸி தான் ஷீர் குர்மா செய்கிறது. நம்ம வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது சே சேர்க்கணும், ரொம்ப ஸ்பெஷலாக செய்கிறோம் அப்படின்னா இன்னும் ஏதாவது சேர்த்து செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து சிம்பிளாக தான் வந்து பண்ணுறேன். இப்போ இந்த இந்த சேமியா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பால்லேயே வந்து நல்லா குக் ஆகிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் பாதாம் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த பேஸ்ட்டை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இல்லை இதில் வந்து கொஞ்சம் பாலோ இல்லை தண்ணியோ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே வந்து அலசி சேர்த்துருக்குறேன். இந்த பாதாம் அரைச்சிருந்ததில் அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி அலசி இதில் சேர்த்துருக்குறேன். ஸோ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சூப்பராக வந்து நமக்கு ஷீர் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வந்து பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் திராட்சை இதெல்லாம் வந்து வதக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக பட்டை ஏலக்காவும் சேர்த்துருக்குறேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஷீர் குருமா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மணமாக சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு மட்டன் கறியும் திரும்ப வந்து சூடு பண்ணிவிட்டு இதுலேயும் வந்து பாதாமும் தேங்காவும் அரைச்சி அதையும் சேர்த்துருக்குறேன். அது சேர்க்குறதுனால மட்டன் கறி இன்னுமே திக்காக நல்லா டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இங்கே வந்து ஆனியன் எதுக்கு கட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடியாப்ப சோறு செய்கிறதுக்கு தான். நான் இன்றைக்கி செய்கிற ரெசிபி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து லாஸ்ட் இயர் ஈத் வீடியோலேயே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் இதில் வந்து டீட்டெயிலாக எதுவும் நான் ஷேர் பண்ணல. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நெய்யில் வந்து வெங்காயம் அப்புறம் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வதக்கியிருக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு முட்டை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள் மட்டும் சேர்த்துக்க போகிறேன். சில பேர் வந்து இதில் பச்சை மிளகாய் சேர்க்குறதா இருந்தால் சேர்ப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி பச்சை மிளகாய் சேர்க்கலை. சம்டைம்ஸ் நானும் வந்து சேர்த்துக்குப்பேன். உங்களோட விருப்பம் தான் பச்சை மிளகாய் சேர்க்குறதும் சேர்க்காம செய்கிறதும். இப்போ இந்த முட்டை நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இடியாப்பத்தை வந்து இந்த மாதிரி உதிர்த்து வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் நான் வந்து சேர்த்துருக்குறேன். கொத்தமல்லி இலை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாக நல்லா சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு இடியாப்ப சோறு சூப்பராக ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து பரோட்டா தான் வந்து வளர்த்துறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம வந்து கையால் வந்து மாவு வந்து பிசைஞ்சு வைக்கிறப்ப தான் இந்த அளவுக்கு நல்லா பரோட்டா வந்து வளர்த்த வருது. அதனாலே தான் நான் வந்து கையால் மாவு பிசைஞ்சிக்கிறேன். இப்போ இதில் இருக்கிற எண்ணெயை நான் வந்து ஊற்றி இதை வந்து தடவிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ரோல் பண்ணிடலாம். அவ்வளோதான்.
ஸோ பரோட்டா வந்து சுட்டு வச்சிட்டோம்னா நமக்கு வேலையும் வந்து முடிஞ்சிடும். இதை முடிச்சுட்டு நம்ம தொழுவ போகலாம். வடை மட்டும் வந்து நான் வந்து தான் வந்து சுட போகிறேன். ஸோ இப்போதைக்கு நான் வந்து பரோட்டா சுட்டு வச்சுட்டு தொழுவ போக போகிறோம்.
என்னங்க ஹாய் சொல்லுங்க, பெருநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
பெருநாள் வாழ்த்துக்கள்.
இங்கே ஃபோனை பற்றி சொல்லுங்க, ஃபோனை பற்றி சொல்லுங்க,
பெருநாள் வாழ்த்துக்கள்.
மலாயில சொல்லுங்க.
Happy birthday.
Tak, jadi ni soalan ni.
பாரா ஃபோட்டோ நல்லா காமி சொல்லு.
No.
Happy birthday.
Happy ராயா இல்ல, சலாமத் ஹரி ராயா.
Selamat Hari Raya.
ஆ
Raya.
Teacher எப்படி சொல்லி கொடுத்தாங்க?
Um,
நீ சொல்லு. ஈத் முபாரக் சொல்லு.
thirteen o'clock.
இங்கே வந்து வடையும் வந்து சுட ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப குயிக்காக வந்து வேலை பார்த்துட்ருக்குறேன். ஏன்னா வந்து ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து அவசர அவசரம்னு பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால தான் வந்து வடை போடுறதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. தசின் தான் வந்து இங்கே வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கிறான்.
இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் வந்து எல்லோரும் சேர்ந்து உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது வந்து வருஷத்தில் ரெண்டே நாளுன்னு தான் சொல்லணும். ஒன்று வந்து நோன்பு பெருநாள், இன்னொன்று வந்து ஹஜ்ஜு பெருநாள். மற்ற நாள்லாம் வந்து எல்லோரும் உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிடவே மாட்டோம். இங்கே என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோன்னு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இடியாப்ப சோறு நல்லாவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த கேசரி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே ஃப்ரெண்டு வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க, அந்த கேசரி தான். நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா வந்து சுட்டு வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வடை. வடை நல்லா சூப்பராக சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு, நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்தது. அப்புறம் இதில் வந்து வடைக்கு வந்து சட்னி சட்னி தாளித்து வச்சதோடு அப்படியே இருக்குது, இன்னும் மிக்ஸ் பண்ணக்கூட இல்லை. நெக்ஸ்ட்டு இதில் இருக்கிறது வந்து இட்லி. இட்லி வந்து இந்த டைம் எனக்கு சரியாகவே வரல, என்னென்னு தெரியல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கறி. மட்டன் கறி ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இருக்கிறது வந்து வட்டலப்பம். அதுக்கப்புறம் நம்ம செஞ்சுருந்த சேமியா பாயசம். ஸோ இதில் தான் இன்றைக்கி வந்து எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் வந்து இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட போகிறோம். இந்த டெசர்ட் வந்து செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதை வந்து சொல்ல மறந்துட்டேன். ஆனால் இதை வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் வந்து சாப்பிட போகிறோம்.
ஓகே பாரா, எல்லாத்துக்கும் கரண்டி போடல ஃபரமா. உட்காந்து சாப்பிடுங்க, உட்காரு உட்காரு. செய்யுது தசீம் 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 என்னங்க நீங்கள் உட்காந்து பாருங்க, கவனிங்க.
ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஃபேமிலி வந்து வர்றதா சொல்லியிருந்தாங்களா, அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக வரும், நீங்கள் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்களாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சரியாக சாப்பிட ஆரம்பித்தாச்சு. ஹஸ்பண்ட் மட்டும் அவங்களோட சேர்ந்தே நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதுவுமே சாப்பிடல. அவங்க வந்து சும்மா லைட்டாக மட்டும் வடை அது மாதிரி சாப்பிட்டுக்கிறேன்ட்டு சாப்பிட்டுட்ருக்குறாங்க.
சட்னி வைக்கல, சட்னி திறக்கல, திறந்துடு.
என்ன சரி சரி சரி
நீ கரண்டி எடுத்து.
நானூத்திக்கா சிக்கன்.
ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு வர்றதா சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாரையுமே அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அவங்களோட அம்மா, அத்தா, அதுக்கப்புறம் அவங்களோட ஒய்ஃப், அப்புறம் சிஸ்டர், சிஸ்டரோட ஃபேமிலி அப்படின்னு எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாரும் வந்திருந்ததே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களும் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாமே நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குன்னு சொன்னப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து குக் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு யாராவது நல்லா இருக்குன்னு சொன்னப்போ தான் வந்து சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாகவும் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரே கலரில் வந்து ரிச் ப்ரௌனில் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவங்களும் கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வேற அங்கே போதான்.